வணக்கம் and welcome back to Suganya the journalist. GST வரியை வந்து இப்போ குறைக்கிற மாதிரி வந்து குறைத்து நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பாஜக அரசு மீது ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காங்க. கடந்த 8 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 55 லட்சம் கோடி வந்து GST-ஆக வந்து ஒன்றிய அரசுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து திருப்பி தருவீங்களான்ற ஒரு கேள்வி வந்து அவர் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம 10,000 கோடி நிதி வந்து தரப்படல, சோ மறுத்துட்டாங்கன்றத வந்து அவர் சொல்லியிருக்காரு. இந்த மும்மொழி கொள்கையுமே புதிய கல்விக் கொள்கையை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டால்தான் 10,000 கோடி நிதியை வந்து நாங்க தருவோன்ற மாதிரி பாஜக அரசு வந்து சொல்லியிருக்காங்க. சோ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க 10,000 கோடி நிதி உதவியை வந்து தரலனாலும் பரவாயில்ல, நாங்க வந்து இந்த புதிய கொள்கையை வந்து மும்மொழி கொள்கையை வந்து ஏத்துக்க மாட்டோன்ற ஒரு கருத்தை வந்து அவர் சொல்லியிருக்காரு. மகளிர் உரிமை தொகை திட்டமானது 2023ஆம் ஆண்டு வந்து தொடங்கப்பட்டிருந்துச்சு. இந்த செப்டம்பர் மாதம் வரை 1,20,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வந்து வழங்கப்பட்டுட்டு வந்திருக்கு. சோ இதன் மூலியமாக ஒவ்வொரு மகளிருக்குமே வந்து 24,000 வந்து இது வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்குன்றத பத்தி அவர் சொல்லியிருந்தாரு. இந்த மகளிர் உரிமை திட்டமானது மகளிருக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குன்றத பத்தி அவர் சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம கடந்த வாரங்களாக தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து சனிக்கிழமைகளை வந்து அவரோட சுற்றுப்பயணத்தை வந்து அவர் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. இதுக்கு வந்து அவர் ஒரு விமர்சிக்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. சோ அவர் வந்து சனிக்கிழமைகள்ல மட்டும் சுற்றுப்பயணத்தை வந்து செய்பவர் வந்து கிடையாது. வாரத்துல இருக்க 4-5 நாட்கள் வந்து மக்களை வந்து அவர் வந்து மீட் பண்ணிட்டு தான் இருப்பாரு. மக்களோட குறைகளை வந்து அவர் கேட்டுட்டு தான் இருப்பாரு. சனிக்கிழமையில மட்டும் வந்து மக்களை வந்து சந்திக்கிற ஆள் வந்து அவர் கிடையாதுன்ற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. சோ போகும் வழி எல்லாமே வந்து மக்கள் வந்து அவங்களோட குறைகள் எல்லாமே சொல்லுவாங்க. அதுல மகளிர் உரிமை திட்டம் வந்து முக்கியமா இந்த மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ற நோட்டு புத்தகம் இது மாதிரியான ஒரு அவசர ஒரு தேவைக்கு எல்லாமே வந்து நாங்க மகளிர் உரிமை தொகையை வந்து பயன்படுத்துறோம்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஒரு சில மகளிருக்கு வந்து இந்த 1000 ரூபாய் வந்து கிடைக்கப்படுறதில்ல, ஒரு சில தகுதிகள் இல்லாம இருக்கிறதுனால. சோ இப்ப வந்து அந்த 2 தகுதிகளுமே வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. இன்னும் ஒரு 2 மாதத்துல வந்து தகுதி வாய்ந்த பெண்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை வந்து வழங்கப்படும்ன்ற ஒரு கருத்தையுமே வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அமித்ஷா முகம் மட்டும்தான் வந்து EPS அவர்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும். அதிமுக கட்சியையுமே கட்சி தலைவர்களுமே வந்து EPS அவர்கள் வந்து மறந்துட்டாரு. எம்ஜிஆர் அவர்கள் வந்தா கூட அமித்ஷா அவர்களோட முகம் மட்டும்தான் அவருக்கு வந்து ஞாபகம் இருக்குன்ற ஒரு கருத்தையுமே வந்து அதிமுக தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து ஒரு கருத்தையுமே வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மகளிர் உரிமை தொகையுமே மும்மொழி கொள்கை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத பத்தி உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ல வந்து பதிவிடுங்க. இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் ரிலேட்டடான வீடியோஸ் பார்க்கணும்னா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அரசியல் பத்தி தெரிஞ்சுக்கோங்க.